தரித்து
இவர்தான் மணவாளன், இவர்தான் மனையாட்டி என்று எண்ணத்தோடு நாங்கள் எல்லாம் ரதத்தை புறப்பாடு செய்து ரதத்திலே செந்தூள் கந்தூள் பறக்கும்படியான ரதத்தை ஓட்டுகிறாரே அந்த பாவியாகப்பட்ட எண்ணம் மாலையிட்ட மணவாளன்.
என்று செய்து ஆமா மணவாளன்
அப்படி ஓட்டு வரும்படியான நேரத்துல அந்த காராமாசு சாமா
நேரத்தில் அடி அம்மா
என் சாமி
அம்மா
எங்களை பற்றி கொண்டாதாரி என் தாய்
அந்த காராபாது
அந்த காராமாசு சாபா
அடி அம்மா
சோழ மாரியம்மா எங்களை பற்றி கொண்டாதம்மா என் தாதி
அந்த காராபாத்து போட்டு அது கண்ணு திறந்தால் அம்மா.
அப்படியோ என்னை மாலையிட்ட
ஆஹா, அழாதம்மா அம்மா, அழாதம்மா. என்னடா
செந்தில் கந்தல் பறக்க முடியாத ரதத்தை ஓட்ட முடியாத நேரத்துல அங்க ஒரு பாப்பானாகப்பட்டவன் ஒரு கன்று பசு வளர்த்து வந்தானம்மா.
நேரத்தில் ஆஹா
காராம்பசு என்ற கன்று குட்டி ஆகப்பட்டது பயம் அறியாமல் ஓட்டோட்டமாக ஓடி வந்து ரதக்காலிலே அகப்பட்டு அம்மா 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 என்று இருந்ததடி அம்மா.
அறியாமல் அட பாவத்தே, தேரில் இருக்க முடியாத மணினாவ ஆசை ஓசையை கேட்டு வந்து தேரில் அகப்பட்டு இறந்து விட்டதா?
ஐயோ
அழாதம்மா.
இறந்து விட்ட உடனே பார்த்த தாய் பசு ஓடி வந்து கண்ணீர் விட்டு அழுகி அழுது புலம்பிக் கொண்டிருப்பதை பார்த்த பாப்பான் பிராமணன் ஓடி வந்து அட பாவி சண்டாளா, இப்பேற்பட்ட தாயும் கன்றையும் பிரிந்து தாய் பசு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறதப்பா,
ஆஹா, அழுகி பிரிந்து நான் இதை வச்சுதான் ஜீவன் வாதம் செய்து கொண்டிருந்தேன், இதையும் பறித்து விட்டாயடா பாவி பாவி.
பழி தீர்த்தாயடா பாவி. தகுந்த யுத்த காலத்துல ஆயுதம் இல்லாமல் நிராத பாணியா இருக்கும் பொழுது உன் அச்சாகப்பட்டது நவராமல் போகணும்னு சாபம் கொடுத்தாடி அம்மா.
ஆ இந்த தேராகப்பட்டது உனக்கு உதவாக போதுக்கிறது போ.
ஐயோ என்னால இப்பேற்பட்ட பாவம் வந்து நேர்ந்து போச்சு.
அட பாவத்தை அழாதம்மா, என்னம்மா நீ வேற யாழ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
அந்த சாபத்தை வாங்கினாங்க.
ஆஹா,
அங்க தேசமே புறப்படலாம் என்று போக முடியாத நேரத்துல அங்க தேசத்துல ஒரு பெண்களும் கிடையாது.
நேரத்தில்
எங்க அப்பா வீட்டுல தாய் வீட்டுல நான் எடுத்து கரப்பிடித்து எந்த ஒரு வேலையும் செய்தது கிடையாது.
அடப்பா கிடையாது கிடையாது.
என் மதியாகி மன்னவர் முதல் இல்லறத்துல வாழ்க்கை துணை செய்ய வேண்டுமானால் ஜலக்கரை சென்று சலம் எடுத்து வந்து இல்லற பணிகளை செய்ய வேண்டும்படி அம்மா பூஜை அலங்காரம் செய்து அதுக்கப்புறம் நீ இல்லறத்துல துடிப்பன்னு சொன்னாரு எங்க வீட்டுக்காரரு.
ஆனால் ஆஹா ஆமா ஆஹா
அவருடைய வார்த்தையை கேட்டு நான் ஜலக்கரை சென்று கடத்திலே குடம் எடுத்து ஜலக்கரை சென்று சலம் திருட்டு வரும் நேரத்துல
ஆ நேரத்தில்
அந்த பிராமண ஸ்திரீகள் அருந்தக்கூடிய ஜலமடி அம்மா அந்த குளம்.
ஆ
அந்த பிராமண பெண்கள் எல்லாம் ஒற்றுமையா ஒரு வந்து யாரம்மா எந்த நாடம்மா என்று கேட்டாரு.
ஆஹா.
யோ நம்ம ஒரு நாட்டரசரை தானே மலர்ந்தரிச்சிருக்குன்னு அகந்த கொண்டிருந்த நம்மா.
ஐயோ, ஆமா. ஆஹா.
அந்த பாவிகள் எல்லாம் ஓடி வந்து யார் என்ன ஊர் என்று கேட்கும் நேரத்தில் அங்க தேசத்தை ஆண்டு வரக்கூடிய அழகுள்ள கர்ணமகாராஜனை மாலை தரித்தேன் என்று சொன்னேன்.
குடவல்லர் கர்ணாபிஷேகரன் மனைவி பாரியார் சண்டாளி
அடி பாதக சண்டாளி, வழிவார் செய்து விட்டாய், இந்த குலத்தை அசிங்கப்படுத்தி விட்டாய் என்று மாரியம்மா சொல்றான்.
என்று
ஐயோ தெய்வமே,
என்னன்று சொல்வேன்? அம்மா என்னிடம் மனக்குறைய மனக்குறைய மனக்குறைய
தெய்வமே
இந்த நிலை மாதர்குள்ள, இந்த நிலை மாதர்குள்ள இந்த நிலை மாதர்க்குள்ள அங்க என்னை போல பாவி உண்டோ? நன்னையம்மா என் மனதில் நன்னையம்மா என் மனதில் அம்மா நான் ஒன்றி நினைத்திருந்த எனக்கு தன்மை ஆகவே என்று தான் ஒன்று நினைத்ததம்மா. நான் எண்ணின என்ன
அம்மா அம்மா
எனக்கு இடாரா இல்லை அடி ஒரு சண்டாள தெய்வமே.
நான் எனக்கு எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறவில்லையே.
சண்டாள தெய்வமே.
அடி அம்மா,
சாமி, எனக்கு ஈடாரா இல்லை அடி என் சண்டாள தெய்வமே.
எனக்கு எண்ணிய எண்ணமெல்லாம்
அது
ஒரு சத்திரை குலத்துல பிறந்தவரை மாலை தரித்திருந்தா,
ஆஹா,
ஒரு சத்திரை குலத்துல பிறந்தவரை மாலை தரித்திருந்தா எனக்கு இந்த நிலைமை இல்லப்பா.
உண்மைதாம்மா, உண்மைதாம்மா. அழாதம்மா. என்னம்மா பண்ண முடியும்? இப்ப அழுது என்ன பண்ண போற?
ஒரு சத்திரை குலத்துல பிறந்தவரை மாலை தரித்திருந்தா எனக்கு இப்பாற்பட்ட நிலைமை இல்லை அப்பா.
தரித்திருந்தா ஆஹா,
ஒரு சாதி கட்ட குலத்துல பிறந்த இந்த கருணாபிஷேகன மாலை தரிச்ச நீ அம்மா.
அழாதம்மா, இருமா. காலையில் 6 மணிக்கு மேலே அடிச்சிடலாம், கம்முனு. அழாதம்மாதா, மனசு கேட்க மாட்டேது.
ஐயோ, எங்க அப்பா அம்மா வார்த்தை கேட்காத பாவிட்டம்மா.
ஆமா,
எங்க அப்பா அம்மா வார்த்தையை கேட்டிருந்தா
பின்ன யாரு அவங்க தானா மாப்பேன்.
எனக்கு இந்த நிலைமை இல்ல.
ஆமா,
எங்க அப்பா அம்மா வார்த்தையை கேட்காத நீ நானா ஏற்படுத்த கொண்ட வாழ்க்கை எனக்கு நடுத்தருல நானா நான் முடிஞ்சு போச்சுடா, முடிஞ்சு போச்சுடா.
ஆ, தானா யாரு மாப்பிள்ளை தேடிக்கிறாங்களோ இதெல்லாம் இந்த மாதிரி கதி தான்.
ஐயோ, இன்னைக்கு நானா கெட்ட பாவி,
உண்மைதான்மா.
நீ நான் பாவி ஆனடா ஆனடா.
அழாதம்மா, என்னம்மா? என்னடா பெரிய மல்லிகர் மந்திரத்துக்கு வந்து மாட்டிக்கிட்டு. சரி, அழாதம்மாதா.
அந்த பரமனுக்கும் பார்வதிக்கும் நான் பாலால அபிஷேகம் அம்மா நான் பார்த்து கொடுத்தனம்மா. உங்க நாட்டுல நான் இன்னைக்கு பாத பூஜை செய்தனம்மா. அந்த பரமனும் பார்வதியும் அந்த படியளக்கும் பரமதேவா எல்லாத்துக்கும் பார்த்து படியளந்தான். இந்த சண்டாள பாவி எனக்கு பாதி படி தளந்தான்.
என் பாவி சண்டாளா பாவி, நீ 4 வருஷமா என் கூட ஜோடி வாசம் ஆடினிய சண்டாள பாவி. இனிமேல் யாரப்பா வந்து ஜோடி வாசம் ஆட போறா? அந்த முருகனுக்கும் வள்ளியருக்கும் அந்த மும்மூர்த்தி தேவருக்கும் நான் தேனால அபிஷேகம் நான் தேடி கொடுத்தனம்மா. உங்க நாட்டில் நான் தினமும் பூஜை செய்தனம்மா. அந்த முருகனும் வள்ளியரும் அந்த மும்மூர்த்தி தேவர்களும் எல்லாத்துக்கும் முழுசா படியளந்தான். சண்டாள பாவி எனக்கு முக்கா படி தான் அளந்தான். உன் கூட தான் நான் ஜோடி வாசம் ஆடுவோம், பொட்டாட்டி வாசம் நீ எனக்கு தான் வரணும்னு சொன்னிய பாவி. எனக்கு வரண கிளுகிழுப்பா என் தேடிய ராஜாவே ராஜாவே ராஜாவே, உங்க நாட்டுல எனக்கு வாக்கெடுக்கும் கண்ணாடி இன்னைக்கு வாக்கா பிரியுமுன்னு உங்க நாட்டுல நான் இன்னைக்கு வரண கலர் கேட்டா உனக்கு வந்த அம்மா நான் இன்னைக்கு வாக்கெடுக்க இந்த பழுகாரம் அங்க வட்டையில நான் சீப்பு கட்டினா. உங்க நாட்டுல எனக்கு இன்னைக்கு வாக்கா பிரியலடா. என் சண்டால எனக்கு வந்த பாண்டியா உங்க நாட்டுல வச்ச வர்மம்னு எனக்கு யாருலடா. எனக்கு சின்ன கிளுகிழப்பான் என்னை தேடிய ராஜாவே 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 அர்ச்சனை மேல நிக்கிறியாப்பா. உங்க நாட்டுல எனக்கு சிக்கெடுக்கும் கண்ணாடி எனக்கு சிக்கா தெரியுமுன்னு எனக்கு வந்த பாண்டியாரா நான் இன்னைக்கு சின்ன கலர் கேட்டான் உங்க நாட்டுல நான் இன்னைக்கு சிக்கெடுக்க சீப்பு கேட்டான். எனக்கு சிக்கா தெரியலடா. எனக்கு இது எனக்கு வந்த மன்மதர உங்க நாட்டுல வச்ச சிரமம் ஒண்ணு எனக்கு நிகார் இல்லையா.
எங்களை விட்டுட்டு போயிட்டா இனிமேலுக்கு பிறந்த பொண்ணு உங்க வாசல்ல எப்படி வந்து நிப்ப அப்பா? எனக்கு தாவாரம் பச்சை மெத்த, எனக்கு தாவாரம் பச்சை மெத்த, எங்க ஐயா என் தாயாரும் எனக்கு தூங்கு மெத்த, என் தாயாரும் உள்ளளவும் எனக்கு தண்ணி குளிகள் உண்டு, இன்னைக்கு தாளம்பு வாடு உண்டு. இந்த சதிகார கைக்கில் தரு சீமில ரெண்டு போட்டு இப்படி எப்படி நான் இனிமேல் சேவனா வர முடியும் வாசலுக்கு? இந்த சதிகார சீமையில எங்க ரெண்டு பேர்த்துக்கு நீ தங்கி போவ நான் உண்டு. என் தாயாரு போய் மடியா, எனக்கு நீ தண்ணி குளியல் இல்ல. இந்த சதிகாரம் கோட்டையில நீங்க பெத்த பொண்ணு நாங்க நீங்க தங்கி போவ நான் இல்ல. நைனா அப்பா, இன்னைக்கு பொண்ணா பிறந்த எங்களுக்கு இன்னைக்கு புங்க மரமும் உண்டு. நான் பிறந்த கோட்டையில இன்னைக்கு ஒரு புள்ளையார் கோவில் உண்டா. அந்த புங்க மரம் வெட்ட போற என் புத்தி கட்டா வேடுவாரா, நீ பெத்த பொண்ணாளுக்கு ஒரு போக்கு வச்சுதான் இன்னைக்கு வெட்டுங்களாம். இந்த புத்தி கட்டா அள்ளி பொண்ணு நாங்கெல்லாம் இன்னைக்கு பொழுது வந்தா இன்னைக்கு தங்குவோம். நீங்க சத்த நேரம் பாவிகளா எங்களை வேணாலும் ஒதுக்காதீங்கடாப்பா. நாங்க பொழுது வந்தா தங்கிடுவோம். உங்க நாட்டுல எங்க புழுக்கத்தை இன்னைக்கு செத்த நேரம் இன்னைக்கு தேடுவோம். எனக்கு நல்ல மணி நல்ல சரம் எனக்கு வந்த ராசம் அண்ணா, நீ மேலுக்கு என் கூட யார் அப்பா கர்ணை வந்து வேஷம் ஆடுவா? என்ன தவிர நீ யாரும் பொண்டாட்டி வேஷம் ஆடக்கூடாதுன்னு வந்து 4 வருஷமா என் கூட கூத்தானி அப்பா. எனக்கு நல்ல மணி நல்ல சரம் என்னை தேடிய ராஜாவே ராஜாவே ராஜாவே, உனக்கு வந்து அம்மாளுக்கு எனக்கு நடுக்கழுத்து பொன்பதகம். இன்னைக்கு நாட்டை கூட்டி வச்சு என் நடுப்புறப்ப மின்ன வச்சு நான் இன்னைக்கு நறுக்கி கலட்ட போறேன்.
நான் இன்னைக்கு நறுக்கி கழுட்ட போறேன். என் நடுப்பறப்ப உனக்கு இன்னைக்கு சம்மதம்மா? எனக்கு உள்ளுமணி உள்ள சரம் என் தேடியா என் சண்டாள பாவி எனக்கு உட்கழுத்து நீ பெத்த பொன்னாளுக்கு எனக்கு பொன் பதக்கம். நான் ஊரை கூட்டி வச்சு என் உடம்பரப்ப மின்ன வச்சு நான் இன்னைக்கு உருக்கி கழட்ட பாரு என் உடம்பரப்பு என் பாவிகளா. நான் பெண்ண பிறந்த கூற பிடி மண்ணா பிறந்திருந்தா போய் சண்டாள தெய்வமே தெய்வமே.
எப்படிமா?
சத்திரிய குலத்துல பிறந்தவரை மாலை தரித்த நன்று என் மனசுல மனக்கோட்டை கட்டி வச்சப்பா.
ஆஹா, ஆமா ஆமா.
என் மனக்கோட்டை எல்லாம் நெசக்கோட்டை ஆகவில்லை.
என்ன காரணமா?
என் மனக்கோலம் எல்லாம் பிணக்கோலம் ஆச்சுடி அம்மா, பிணக்கோலம் ஆச்சம்மா.
ஏமா ஏமா என்னம்மா என்னம்மா?
நான் ஒரு சக்கரவர்த்தி பொண்ணு, அவர் ஒரு சாதி கட்ட குலம்.
ஆ போலாம்
ஒரு சக்கரவர்த்திக்கு பொண்ணாக பிறந்து சாதி கட்ட குலத்திலே அந்த கருணாபிஷேகன மாலை தரிச்சன்னு 56 தேச ராஜாக்களும் வாழ்க்கையில எண்ணம் கொண்டிருந்தேன்.
பிறந்து. ஆஹா
ஐயோ எங்க அப்பா அம்மாவுக்கு நான் கேடு நினைச்சிட்டப்பா.
ஆஹா,
இன்னைக்கு நானா கெட்ட பாவி, இன்னைக்கு நான் பாவி ஆனம்மா.
அழாதம்மா
எனக்கு பொல்லாத காலம் வந்து சண்டாளப்பாவி எனக்கு சொல்லால அடிச்சதாடா.
அழாதம்மா. நீ தேடி போன மாப்பிள்ளைக்கு அப்புறம் நான் என்ன பண்றது?
ஐயோ நீ நானா ஏற்படுத்திக் கொண்ட வாழ்க்கை நடுத்தருல நாராயணன் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆமா போச்சு.
56 தேசராஜாக்களும் நம் இழிவை பார்த்து செய்கையை பார்த்து இழிவாக நின்பார்கள் என்று அவன் மறித்த மாலை நம்ம கழுத்துல இருக்க கூடாது என்று கழுத்தி அவகிட்ட எரிஞ்சு போய் தாயார் வீடு போனா தாயார் சொன்னாலே எங்க அம்மா என்ன பெத்த வளர்த்த அம்மா என்ன சொன்ன தெரியுமா?
பா நினைப்பார்கள் என்று. ஆஹா,
அடி பாதக சண்டாளி, கல்லானாலும் புல்லானாலும் இப்பேற்பட்ட கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் பிறந்த வீடு விட புகுந்த வீடு தாண்டி அம்மா ஒரு பெண்ணுக்கு சாத்திகம்.
தண்டாளி கணவன் புருஷன். ஆ ஆமா
அவன் நல்லவனோ கெட்டவனோ அவன் காலம் உள்ள வரைக்கும் அவன் காலடியில தாண்டி அம்மா அவன் காலம் போகணும்.
செத்தான் கர்ணன் சீர்வற்றால் பொன்னுருவி மாண்டான் கர்ணன் மாலவரசு விட்டால் பொன்னுருவி அந்த கர்ணன் என்னைக்கு அவன் காலு மோடு போகுதம்மா காடா வடமா சும்மா அந்த பாவி சிவலோகத்தை போறானோ, இந்த பூலோகத்தை விட்டு சிவலோகம் என்னைக்கு போறானோ அன்னைக்கு தாண்டி அம்மா அவன் தாய் வீட்டுல இருந்து மாலை சேலை கோரை வருஷம் விட உனக்கு குழந்தை கூடி வந்து போடுன்னு சொன்னாலே எங்க அம்மா.
கண்ணன் பொன்னுருகி கண்ணன் பொன்னுருகி. ஆஹா. ஆ. ஆஹா.
ஐயோ எங்க அம்மா கூட என்ன ஏத்துக்கலப்பா.
ஆமா, ஏத்துக்க மாட்டாங்க. பின்ன எப்படி ஏத்துப்பாங்க?
ஐயோ பொண்ணா பிறந்த ஜென்மம்.
ஆமா. ஏன்னா அப்புறம் என்ன தாய் தகப்பனை மதிக்காத யாரு உனக்கு போதும் இந்த மாதிரி தான். அட என்னம்மா என்கிட்ட என்ன பண்றது? என்ன யார் அப்பா அம்மா போய்
அவங்ககிட்டே பொண்ணு அவங்ககிட்டே துரத்தினாலே நான் அத்தி நகர் போவா மனம் இல்லாமல் அத்தி நகர் ஒரு பகுதியாக இருக்கும் எனக்கு பொன்னரை கட்டி பொன்னர மாளிகையிலே என்னை தனி வாசம் செய்து கர்ண முகத்தை நீ முழிக்க வேணாம், உன் கணவன் முகத்தை நீ முழிக்க வேணாம், அவன் நடந்த நடத்தை நடக்க வேணாம்.
ஆஹா. ஆ. வேணாம்,
எங்க அத்தை காந்தாரி காவலுக்கு வச்சு என்னை கொண்டு போய் விட்டாங்க. அந்த பாவி சண்டால பாவி அரண்மனையில ஆம்பளை முகத்தை பாக்குறது என்ன வெறுத்து போச்சு.
ஆஹா. ஆ.
இத்தனை பேர் வந்து வர்றாங்களே வாதாடுறாங்களே, அவங்களுக்கு வார்த்தை மதிப்பு தனியா வாழ்க்கை செய்து கொடுத்தனம்மா.
ஆமா. ஆ.
என் தலை விதி என் தலை எழுத்து எனக்கு விதியினால் அவதரித்த
ஆஹா. அம்மா.
ஒரு பாலன் பிறந்தான் அம்மா.
பாலம் பிறந்தால் அம்மா
பாலன் பிறந்தான் அம்மா.
மொழி
எனக்கு விதியினால் அவதரித்த
அம்மா.
எனக்கு பாலன் பிறந்தான் அடி என் தாலி மகளா.
பாலம் பிறந்தால் அம்மா மொழி மார்களாம்
என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இதோட அந்த பாவிக்கு தாலி அறுத்து நான் தண்ணி பானையில போடலாம்னு நினைச்சிட்டி அம்மா.
ஆஹா.
ஐயோ நான் இந்த விதிக்கு எங்கடா போய்
என்னம்மா? ஏமா அழாதம்மா அழாதம்மா. என்னம்மா நீ வந்ததுலேருந்து அழ மனுஷன் மாறி போய் நிற்கிறேன் நானே.
எனக்கு வெள்ளி தகுட்டு வண்டி
ஆ.
என் வீமா கர்ணர இந்த பழையாரங்கோட்டில் என் வீமராசா ஏறு வண்டி.
ஆமா.
இன்னைக்கு வெள்ளிராதான் புட்டி விட்டா இன்னைக்கு வீதி கிடுகிடுங்க. என் சண்டாள சாமி இன்னைக்கு வேசி வீடு போயிறங்க. அந்த வேசி கண்ணு பட்டதுன்னா இந்த பழுகாரங்கோட்டையில என் வீமர் மூடி இன்னைக்கு சாஞ்சதுன்னா
அழாதம்மா அழாதம்மா, என்னம்மா பண்றது?
எனக்கு தங்க தகிட்டு வண்டியா என் வீமா கர்ணரா, என் வீமா ராசா யார் வண்டி. இன்னைக்கு வெள்ளி ரதம் பூட்டி விட்டா இன்னைக்கு வீதி கிடு கடுங்கும். என் சாமி இன்னைக்கு வேசி வீடு போய் இறங்கும். அந்த வேசி கண்ணு பட்டதென்ன என் சாமி உனக்கு வீமர் முடி சாஞ்சது என்ன? அப்பா இன்னைக்கு தனியா வாசம் செய்து வரம்பா.
ஆமா ஏமா. ஆ
விதினால் அவதரித்த பாலன் ஒரு வீமன் ஒருத்த ஒரு விஸ்வகதன் ஒரு புள்ள இருக்கு எனக்கு.
ஆ
மாயவன் அடுக்கிறதுனால மந்திர மசகை கொடுத்து எனக்கு மூதேவி மந்திரத்தை விடுத்து அந்த பாவி வந்து என்னை சேர்ந்து அவனால ஒரு ஆம்பளை பிள்ளை எனக்கு பிறந்திருக்கிறான் சாமி.
ஆ ஆ ஆஹா ஆ. ஏம்மா, ஒரு பேர் இடத்துல ஒரு பேர் பெற்ற ஒரு ஒரு ராஜனுக்கு பெண்ணா பிறந்து ஒரு இழுக்கப்பட்ட இடத்துல யாரும் சேராத ஆம்பளையான் சரியில்லை, வாழ்க்கை நம்மளா தேடிக்கணுமே அப்படின்னு அழுவுது. ஒப்பாரி வச்சு அழுவுது. பொம்பளையிலேயே நீங்களே கற்றுக்க முடியாது, அந்த மாதிரி ஒப்பாரிலாம் வச்சு அழுவுது. அது ஏதாச்சும் ஒரு புண்ணியம் சேர நம்மளுக்கு உள்ள நல்ல ஒரு நல்ல குடும்பத்தில் நல்லது நடக்கும். நம்மளை வந்து நம்மளுக்கு இந்த கெதி வரக்கூடாது. இந்த சபையில் வந்து அதிகாரம் போட்டுக்கின்னு நல்லா வாழ்த்தி சொன்னாங்கன்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். யாராச்சும் பெண்களெல்லாம் சேர்ந்து ஒரு உதவி பண்ணி ஒரு ஏதாச்சும் ஒரு 10 5 ஒரு காசு கொடுத்தீங்கன்னா குடும்பம் நல்லா இருக்கும். அதையும் யாரும் ஒன்றும் கொடுக்க மாட்டீங்க. பாவம், ஒரு இழுக்கான இடத்துல போய் நம்ம அப்பா அம்மா பேச்சு கேட்கலையே, நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி வந்து போச்சா?
ஏய் ஏய், அதாடா அவங்க பாவம் தீர சொம்பு எடுத்து கூட கூசப்படாத.
அவங்க பாவம் தான் சொல்கிறேன்.
வாத்தியாரோட வாத்தியாருக்கு தான்டா நம்ம கூத்து.